இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மனிதாபிமான கண்ணிவெடி அகற்றும் நடவடிக்கைகளை ஆதரிப்பதற்காக மக் எனப்படும் கண்ணிவெடி ஆலோசனைக் குழு மற்றும் ஹலோ ஆகியவற்றுடன் இணைந்து இந்த இரண்டு திட்டங்களுக்காக சுமார் 270 மில்லியன் ரூபாவினை ஜப்பான் அரசாங்கம் வழங்கியுள்ளது.
For demining projects in Sri Lanka since 2002 through our grant assistance for grassroots and human security.
2002ஆம் ஆண்டு முதல் இலங்கையில் கன்னிவெடி அகற்றும் திட்டங்களுக்காக Japan 47 million அமெரிக்க டாலர்களுக்கு மேல் நிதியுதவி அளித்துள்ளது.
The global situation has become increasingly complex with rising humanitarian needs in many other parts of the world.
இது அடிமட்ட மற்றும் மனித பாதுகாப்பிற்கான எமது மானிய உதவியின் மூலம் வழங்கப்படுகின்றது. உலகின் பல பகுதிகளிலும் மனிதாபிமான தேவைகள் அதிகரித்து வருகின்றமையால் உலகளாவிய நிலைமை பல்வேறு ரீதியில் சிக்கலாகியுள்ளது.
However, today's ceremony is yet another proof of Japan's firm commitment to assisting demining activities in Sri Lanka.
எனினும் இன்றைய விழா இலங்கையில் கன்னிவெடி அகற்றும் நடவடிக்கைகளுக்கு உதவியளிப்பதில் ஜப்பானின் உறுதியான அர்ப்பணிப்புக்கு மற்றுமொரு சான்றாகும்.
We are willing to continue working together with Sri Lankan and international partners to strive to achieve the goal of making this country free from mine impact by 2027 in accordance with the Ottawa Convention.
Ottawa மாநாட்டிற்கமைய 2027ஆம் ஆண்டிற்குள் இந்த நாட்டை கன்னிவெடி தாக்கத்திலிருந்து விடுவிப்பதற்கான இலக்கை அடைய வழிவகுப்போம். இலங்கை மற்றும் சர்வதேச பங்காளிகளுடன் தொடர்ந்தும் இணைந்து பணியாற்ற நாம் தயாராக உள்ளோம். எமது உதவி மக்களை கன்னிவெடி தாக்கத்திலிருந்து பாதுகாக்கவும், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பொருளாதார வளர்ச்சிக்கான தடைகளை அகற்றவும் வினைத்திறனுடன் கூடிய சேற்றிறனுடனும் பயன்படுத்தப்படும் என நாம் இதயபூர்வமாக நம்புகின்றோம்.
We sincerely hope that our grants will be used effectively and efficiently to protect people from mine impact and to remove barriers for economic development in the conflict-affected regions.
2002ஆம் ஆண்டு முதல் இலங்கையின் கண்ணிவெடி அகற்றும் பணிகளுக்கு ஜப்பான் நன்கொடை அளித்து வருகின்றது. அத்துடன் ஜப்பானின் இதுவரையிலான உதவித்தொகை 47 மில்லியன் அமெரிக்க டாலர்களை கடந்துள்ளது. கண்ணிவெடி ஆலோசனை குழு மற்றும் ஹலோ அறக்கட்டளை ஆகிய இரண்டு திட்டங்களூடாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சுமார் 13,000 பயனாளிகளின் மீள்குடியேற்றம் மற்றும் மேம்பட்ட வாழ்வாதார உதவிக்கு பங்களிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.